Thaiveedu, பிப்ரவரி மாதம் 2024. அண்ணா என்று அழைக்கப்பட்ட பொன் நடராஜா. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். யாழ்ப்பாண குடாநாட்டிலே வளம்மிக்க செம்மண் வலயத்துள் அமைந்து வனப்பும் செழிப்பும் மிக்க கிராமமாக விளங்குவது இணுவில் திருவூர் ஆகும். இங்கு வாழ்ந்து வந்த விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த பொன்னையா சின்னம்மா இணையரின் மகனாக மக்களால் அண்ணா என்று அழைக்கப்பட்டு புகழ்பெற்ற பொன் நடராஜா அவர்கள் 1937ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை சைவ பிரகாச வித்தியாசாலையில் கற்றார். உயர்கல்வியை கொக்குவில் இந்து கல்லூரியில் நிறைவு செய்தார். படிக்கும் காலத்தில் ஆசிரியர் புலவர்மணி வை. க. சிற்றம்பலம் போன்ற சிறந்த ஆசிரியர்களும் தந்தை வழிவந்த ஆன்மீக உணர்வும் இவருக்கு சிறந்த வழிகாட்டல்களாக அமைந்தன. இவற்றுக்கப்பால் வேரோடி விலத்தி முளைத்தாலும் தாய் வழி தப்பாது என்ற நம் முன்னோர் வாக்குக்கிணங்க தாய் வழி வந்த திறனுடன் கூடிய வர்த்தக ஆர்வமும் இவருக்கு இயல்பாகவே இருந்தது. எனவே குடும்பச் சூழல் காரணமாக வேலை தேடும் முயற்சியில் ஈடுபட்டார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக இருந்தது. முதன் முதலாக 1957ஆம் ஆண்டு கொழும்பு துறைமுகத்தில் டெலிகிளார்க் வேலை கிடைத்தது. போதிய வருமானம் கிடைக்காமையால் அவ்வேலையை விட்டு லீலா அச்சகத்தில் சேர்ந்தார். மனதுக்கு பிடித்த வேலையாக அது இருந்த போதிலும் போதிய வருமானமின்மையால் அதனையும் விட்டு அப்போது கொழும்பு அஞ்சிலாம்படி சந்தியில் பிரபல்யம் பெற்றிருந்த சரஸ்வதி ஸ்டோரில் வேலைக்கு சேர்ந்தார். அந்த வேலையும் திருப்திகரமாக அமையாததால் யாழ்ப்பாணம் திரும்பினார். யாழ்ப்பாணத்தில் வீதிகளை செப்பமிடும் ஓவைசேரின் கீழ் மேற்பார்வை உதவியாளராக வேலை கிடைத்தது. ஒரு நாள் மல்லாகம் ஏழாலை வீதியில் நடு வெயிலில் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாரா விதமாக மில்க் ஒயிட் உரிமையாளர் கனகராஜா அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது.
அவரிடமும் வேலை கேட்டார். அதற்கிடையில் விவசாயம் செய்ய விரும்புபவர்களுக்கு அரசு வவனி குளத்தில் காணிகள் வழங்குவதாக அறிந்து விண்ணப்பித்து காணியையும் பெற்றுக்கொண்டார். காட்டை வெட்டி கழனியாக்கி விவசாயம் செய்ய சில வருடங்கள் செல்லும். அதன் பயனை பெறவும் பல காலங்கள் செல்லும். அத்துடன் மிக கடுமையான வேலையாகவும் இருக்கும் என்பதனால் அதனை குத்தகைக்கு கொடுத்து விட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் திரும்பினார். வாழ்க்கையே சூனியமாக தெரிந்த நடராஜாவின் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. வீட்டாருக்கு மருந்து வாங்க அவர்களது குடும்ப வைத்தியரான சுதுமலை அண்ணாமலை பரிகாரியாரிடம் சென்றார். அவரை கண்டதும் ஒரு சித்தரை கண்டது போல உணர்ந்தார். அவரிடம் தனது முயற்சிகளையெல்லாம் கூறினார். அவற்றை கூர்ந்து கேட்ட பரிகாரியார், உமக்கு சுயதொழில்தான் பொருத்தமானது என கூறி, நான் சொல்லும் மூலிகைகளை இடித்து மாவாக்கி மூலிகை பொடி செய்யும் என வழிகாட்டினார். அவரது வாக்கை பின்பற்றி அண்ணாமலை பரிகாரியாரின் பெயரில் முதல் 3 எழுத்துக்களை மந்திரமாக கொண்டு குடும்ப கைத்தொழிலாக மூலிகை பற்பொடியை தயாரித்து அண்ணா பற்பொடி என்ற பெயரில் விற்பனை செய்ய ஆரம்பித்தார். இந்த முயற்சியே பின்னாளில் பல கிளைகளாக பரந்து விரிந்து இவரை பெரும் பெயரும் புகழும் மிக்கவராக வாழ வைத்தது. நடராஜா அவர்கள் தனது தொழிலை மேலும் விரிவாக்கும் நோக்குடன் ஏற்கனவே அறிமுகமான மில்க் ஒயிட் கனகராஜா அவர்களை நாடினார். அவர் கோப்பி தயாரிக்க ஆலோசனை வழங்கினார். வீட்டார் எல்லோரும் சேர்ந்து இரவிரவாக கோப்பி வறுத்து அரைத்து பொதியாக்கி அண்ணா கோப்பி என்ற பெயரில் விற்பனைக்கு வர அயராது உழைத்தனர். ஆரம்பத்தில் நடராஜா அவர்கள் காலை 7 மணிக்கு முன்னரே மிதிவண்டியில் சென்று விற்பனை செய்வார். யாழ் குடாநாட்டின் பல பகுதிகளுக்கும் வடமராட்சி, தென்மராட்சி போன்ற இடங்களுக்கும் மிதிவண்டியில் சென்றே விற்பனை செய்து வந்தார். அண்ணா பற்பொடியும் அண்ணா கோப்பியும் மக்கள் மத்தியில் பிரபல்யமாகி நல்ல வரவேற்பை பெற்றன.
விற்பனையும் அதிகரித்தது. உற்பத்தியை அதிகரிக்க கோப்பி அரைக்கும் இயந்திரம் ஒன்று அவசியம் தேவைப்பட்டது. தந்தையாரின் பண உதவியுடன் கொழும்பு சென்ற நடராஜா அவர்கள் வர்த்தக நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்த இணுவில் கிழக்கைச் சேர்ந்த தீசி கணேசலிங்கம் என்பவரின் உதவியுடன் கோப்பி அரைக்கும் இயந்திரம் ஒன்றை வாங்கி வந்தார். அதனை மில்க் ஒயிட் கனகராஜா அவர்கள் இயக்கி ஆரம்பித்து வைத்தார். வர்த்தகம் மேலும் பெருகியது. கனகராஜா அவர்களின் ஆலோசனைப்படி உற்பத்தி பொருட்களை இலகுவாக விநியோகிக்க EY 675 இலக்க A40 motor வண்டியையும் வாங்கினார். சாரதியாகவும் விற்பனை பிரதிநிதியாகவும் நடராஜா அவர்களே செயற்பட்டார். 1972ஆம் ஆண்டு வேன் ஒன்றை வாங்கி அண்ணா வேன் என்ற பெயரில் இலங்கையின் பல பாகங்களிலும் அண்ணா பற்பொடியும் அண்ணா கோப்பியும் விற்பனை செய்யப்பட்டன. வீட்டில் குடிசை தொழிலாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த முயற்சி அண்ணா தொழிலகமாக வளர்ச்சியடைந்தது. பலருக்கு வேலை வாய்ப்பினை வழங்கும் நிறுவனமாகவும் மாற்றமடைந்தது. 1968ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி கட்டுடை மானிப்பாயைச் சேர்ந்த தில்லை நடராஜா புஷ்பமலர் இணையரின் மகள் இராசமலர் என்பவரை திருமணம் செய்து இல்லற வாழ்வில் இணைந்தார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற பாடல் வரிகளுக்கு அமைய இராசமலர் அவர்கள் நடராஜாவுக்கு வரமாக அமைந்து அவரது தொழில் மேலும் உச்சத்தை நோக்கி செல்ல உறுதுணையாக இருந்தார். பற்பொடி கோப்பி உற்பத்தியை தொடர்ந்து 1969ஆம் ஆண்டு ஊதுபத்தி தொழிலையும் ஆரம்பித்தார். அதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்ததனால் இணுவில் அண்ணா தொழிலகத்தில் மட்டுமின்றி அரியாலை, பண்டத்தரிப்பு, சண்டிலிப்பாய் போன்ற இடங்களிலும் தொழிலகங்கள் திறக்கப்பட்டன. வெவ்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அண்ணா பத்தியுடன் துர்கா பத்தி, கோகுல் பத்தி, மதுரங்கா பத்தி, சாய்கந்த பத்தி, ஜெயந்தி பத்தி என விதம் விதமான ஊதுபத்திகள் தயாரிக்கப்பட்டன.
அத்துடன் அண்ணா சாம்பிராணி, அண்ணா விபூதி என்பனவும் உற்பத்தி செய்யப்பட்டன. ஒவ்வொரு இடங்களிலும் அவ்வூர்களைச் சேர்ந்த பலர் வேலை வாய்ப்பை பெற்றனர். 1970ஆம் ஆண்டு இவரது தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது. மக்களின் தேவையையும் விருப்பத்தையும் அறிந்து அண்ணா அரிசிமா, அண்ணா ஆட்டாமா, அண்ணா குரக்கன்மா, அண்ணா பச்சை உளுந்துமா, அண்ணா வறுத்த உளுந்துமா, அண்ணா ஒடியல்மா, அண்ணா புழுக்கொடியல்மா, அண்ணா திடீர் தோசைமா, அண்ணா திடீர் அப்பம்மா, மஞ்சள் தூள், அண்ணா சரக்குத்தூள், அண்ணா ரசப்பவுடர், அண்ணா மிளகுத்தூள் என மக்களின் அன்றாட தேவைகளுக்கான பல பொருட்களை உற்பத்தி செய்தார். உற்பத்தி பொருட்களின் எண்ணிக்கையும் அளவும் அதிகரித்தமையினால் அவற்றை கொண்டு சென்று விற்பனை செய்வதனை விட அதிகமாக மக்கள் கூடும் இடமொன்றில் விற்பனை நிலையம் ஒன்றை ஆரம்பிப்பதே சிறந்ததென கருதிய நடராஜா அவர்கள் 1972ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதி நவீன சந்தை கட்டடத்தின் 4ஆம் இலக்கத்தில் அண்ணா கோப்பி விற்பனை நிலையத்தினை திறந்தார். பல்வேறு தேவைகளுக்காக யாழ் நகருக்கு வரும் மக்கள் தமக்கு தேவையான அண்ணா உற்பத்தி பொருட்களை வாங்கிச் செல்ல அது வசதியாக அமைந்தது. மேலும் மக்களை கவரும் வகையில் அங்கு குடிப்பதற்கு உடனுக்குடன் கோப்பி வறுத்து அரைத்து தயாரித்து கொடுக்கப்பட்டமையும் கோப்பித்தூள், மல்லித்தூள் போன்றவற்றை வாங்க வருவோர் முன்னிலையில் அரைத்து பொதி செய்து கொடுத்தமையும் மக்களை கவர்வதாக அமைந்தது. இதற்கு மின்சாரத்தில் இறங்கும் வறுக்கும் இயந்திரம் பயன்படுத்தப்பட்டமையும் ஒரு காரணமாகும். அண்ணாவின் அடுத்த முயற்சியாக விவசாய பண்ணைகள் அமைந்தன. 1975ஆம் ஆண்டு இணுவில் புகையிரத நிலையத்துக்கு அருகே மருதனார் மடம் உரும்பிராய் வீதியில் பூவோடை என்னும் இடத்தில் விவசாய பண்ணைக்குரிய காணி கொள்வனவு செய்யப்பட்டது. சுண்ணக்கற்பாறைகள் வெளியரும்பி காணப்பட்ட அக்காணியை பண்படுத்தி விவசாய பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
ஒரு வருடத்துக்குள் கட்டடங்கள், கொட்டகைகள் அமைக்கப்பட்டு கோழி, ஆடு, மாடு, பன்றி, வாத்து என்பனவும் பண்ணை முறையிலே வளர்க்கப்பட்டன. அயலில் வாழ்ந்தவர்கள் பலர் வேலை வாய்ப்புகளையும் பெற்றுக்கொண்டனர். விவசாய பண்ணை காலப்போக்கில் மாதிரி பண்ணையாக வளர்ச்சியடைந்தது. விற்பனை நிலையமும் முழு நேரமாக செயற்பட்டது. பண்ணையில் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறி வகைகள், பழ வகைகள், வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், மோர் மிளகாய் மற்றும் பால், தயிர், மோர், கோழி, முட்டை போன்றவற்றை எந்த நேரமும் எந்த அளவிலும் பெறக்கூடியதாக இருந்தது. நடராஜா அவர்களின் விவசாய பண்ணை ஒரு கற்றல் மையமாகவும் விளங்கி சிறப்பு பெற்றது. விவசாயிகள், கல்வி சுற்றுலாவில் வரும் பாடசாலை மாணவர்கள், உயர்கல்வி பெறுபவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், தொழில் பயிலுனர்கள், ஆய்வு உத்தியோகத்தர்கள் போன்ற பலரும் வந்து பார்வையிட்டு பயனடைந்தனர். வெளிநாடுகளில் இருந்து வரும் தொழில் அதிபர்கள், தொழில்சார் நிபுணர்கள், அமைச்சர்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் பார்வையிட்டு பாராட்டியதுடன் ஆலோசனைகளையும் வழங்கி சென்றனர். அடுத்து சுன்னாகம் புன்னாலைக்கட்டுவன் வீதியில் VS Ponnambalam என்பவருடன் இணைந்து அசோகா ஃபார்ம் என்னும் பெயரிலே விவசாய பண்ணை ஆரம்பிக்கப்பட்டது. இங்கு திராட்சை பழச்செய்கையுடன் கோழி பண்ணையும் இயங்கி வந்தது. ஆனால் இப்பண்ணை மிக குறுகிய காலமே செயற்பட்டது. மற்றுமொரு பண்ணை கட்டுவனூரில் ஆரம்பிக்கப்பட்டது. கட்டுவன் சந்தியிலிருந்து கிழக்காக ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் தூரத்தில் கட்டுவன் வசாவிளான் பிரதான வீதிக்கு தெற்காக அது அமைந்திருந்தது. குறும்பசிட்டியைச் சேர்ந்த திரு திருமதி முத்துலிங்கம் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் காணிகளுடன் 18 பரப்பு காணி வாங்கப்பட்டு திராட்சை பழச்செய்கையுடன் காய்கறி வகைகளும் பயிரிடப்பட்டன. அயலில் வாழ்ந்த பலர் இங்கு வேலை வாய்ப்பினை பெற்றுக்கொண்டனர். செல்வி சிவயோகவல்லி தாமோதரம் பிள்ளை இப்பண்ணையின் பொறுப்பாளராக பணியாற்றினார்.
1984ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் போர் உக்கிரமடையவே ஒரு நாள் பலாலி இராணுவ முகாமைச் சேர்ந்த இராணுவ அதிகாரிகளான வனசிங்காவும் ஜெயரத்னாவும் பண்ணைக்கு வருகை தந்தனர். அவர்கள் பண்ணையை பார்த்து புகழ்ந்து பாராட்டிவிட்டு, உங்கள் பாதுகாப்பை முன்னிட்டு விரைவில் பண்ணையை அப்புறப்படுத்துங்கள், இல்லையேல் நாங்கள் பொறுப்பாக இருக்க முடியாது என கூறி சென்றனர். ஒரு சில நாட்களின் பின்னர் அப்பண்ணை இராணுவத்தினரால் முற்றாக அழித்தொழிக்கப்பட்டது. இதன் மூலம் பல லட்சம் ரூபாய் நட்டமும் ஏற்பட்டது. போர் காரணமாக நடராஜா அவர்களின் வர்த்தகம் பெரும் பாதிப்புக்குள்ளானது. விற்பனை செய்யப்பட்ட பொருட்களுக்கான பணத்தை பெற முடியாமல் பெரும் இழப்பினை எதிர்கொண்டார். வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுக்க வேண்டியும் இருந்தது. இப்படி பல சவால்களை அவர் எதிர்நோக்கி இருந்தார். பொன் நடராஜா அவர்களுக்கு குருவாகவும் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் விளங்கியவர் மில்க் ஒயிட் அதிபர் கலாநிதி கனகராஜா அவர்கள். அவருடன் இணைந்து பொன் நடராஜா அவர்கள் பல சமூக, சமய, பொருளாதார மற்றும் சூழலியல் பணிகளை மேற்கொண்டார். மரம் நடுதல், பனம் விதைகளை சேகரித்து பனை மரங்களை வளர்த்தல், திருவிழா காலங்களில் கோயில்களில் அன்னதானம் செய்தல், குளங்களை தூர்வார்தல், கிணறு வெட்டி கொடுத்தல் என சமூக பணிகள் விரிந்து சென்றன. 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் உலக தமிழராட்சி மகாநாடு நடைபெற்ற போது நகர வீதிகளில் தமிழ் சான்றோர் சிலைகள் வைக்கப்பட்டன. அப்போது கனகராஜா அவர்கள் ஔவையார் சிலையை வைத்தபோது அதற்கு பேருதவி புரிந்தவர் நடராஜா அவர்கள். இவ்வாறாக கனகராஜா அவர்கள் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளுக்கும் இவர் பக்கபலமாக நின்று செயல்பட்டார். அண்ணா என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்ட பொன் நடராஜா அவர்கள் சோதனைகளை சாதனைகளாக்கி வாழ்வின் உச்சத்தை தொட்டவர். சிறந்த வர்த்தகராக மட்டுமின்றி மனிதநேயமிக்க சமூக சேவகராகவும் விளங்கிய அண்ணா அவர்கள் 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி இவ்வுலகை விட்டு அமரத்துவம் அடைந்தார்.
போர்க்காலத்தில் அரசாங்கத்தின் பொருளாதார தடைகளினால் மக்களின் அன்றாட வாழ்க்கையே அல்லாடி கொண்டிருந்த போது யாழ் மண்ணில் தற்சார்பு பொருளாதாரத்தின் ஊடாக மக்களின் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தவர்களில் மில்க் ஒயிட் கனகராஜாவுக்கு அடுத்ததாக அண்ணா விளங்கினார் எனின் அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.